ஒரு வாணலில் கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் அரிசி, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, சாரி கால் ஸ்பூன் மிளகு, ஒரு ஆறு வரமிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வர ஆரம்பிக்கும். தீயை விட்டுறக்கூடாது. ஜஸ்ட் உங்களுக்கு அந்த மசாலா வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் வந்துட்டு வத்தக்குழம்பு பொடி. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாணலில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மணத்தக்காளி வத்தல், ரெண்டு காஞ்ச மிளகா ரெண்டாக உடச்சி போட்டுக்கிறேன். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க வத்தக்குழம்பு பொடியை சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். லோ ஃப்ளேமில் வச்சு பொடியை தீய விட்டுறக்கூடாது. இப்போ இதில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்துட்டு ஊற வச்சு அதுலேருந்து புளி தண்ணி எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் புளி தண்ணி, ஒன்றரை கப் நார்மல் தண்ணி, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். எந்த அளவுக்குனாக்கா குழம்போட பச்சை வாசனை போய் நல்லா குழம்பு திக்காக வரணும், அது வரைக்கும் கொதிக்க வைக்கணும். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் கிரேவி வந்து திக்காக இருக்குது. மொத்தம் ஒன்றரை கப் புளி தண்ணி, ஒன்றரை கப் தண்ணி எல்லாமே நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போய் வற்றி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போது இதில் வந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்து அது கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்து அளவுக்கு ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கடைசியாக வந்து நல்லா ஃப்ளேமை தூக்கி விட்டு ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கிட வேண்டியது தான். ரொம்பவே டேஸ்டியான வத்தக்குழம்பு ரெடி. இதில் எந்த காய்கறியும் சேர்க்கல. இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு வாரத்துக்கு கூட. நீங்கள் சாதம் சாப்பிட்ணுன்னாக்கா நல்ல சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த குழம்பு சேர்த்து சாப்பிட்லாம். இது வந்துட்டு நிறைய தேவைப்படாது. குழம்புல சா சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ஜஸ்ட் கொஞ்சம் குழம்பு ஊற்றினாலே போதும். பிசைஞ்சால் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். நிறைய ஊற்றி சாப்பிட்ணுன்னு இல்லை, ஜஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை வந்துட்டு கத்திரிக்காய் கூட்டு கூட சர்வ் பண்ணேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. Thanks for வாட்சிங்.